ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருண் வருண் வந்துட்டாங்களா வேலம்மா? கேட்டாள் கோமதி அம்மா. இன்னும் வரலீங்கம்மா என்றாள் வேலைக்காரி வேலம்மா. கோமதி அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. காலையில் டாக்டர் வந்து செக்கப் செய்து ஊசி போட்டு மாத்திரை மருந்துகள் எல்லாம் கொடுத்துவிட்டு சென்றார். மகன்கள் அருண் வருண் இருவரும் அருகே இருந்து ஆறுதல் சொல்லிவிட்டுத்தான் கம்பெனிக்கு சென்றார்கள். எப்பொழுதும் இரவு ஏழு மணிக்கெல்லாம் வந்து விடுவார்கள். இன்று எட்டு மணியாகியும் வரவில்லை என்றுதான் கோமதி அம்மா கேட்டாங்க. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? வேலம்மா அம்மாவுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் சரியா எடுத்து கொடுத்தியா? கேட்டுக்கொண்டே வந்தனர் அருண் வருண் இருவரும். இட்லி சாப்பிட்டேன்பா. வேலம்மா மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டா எடுத்து தருகிறாள்பா என்றாள் கோமதி அம்மா. பல கோடிகளுக்கு அதிபதி கோமதி அம்மா. ஆனால் தன் மகன்கள் அருண் வருண் இருவரிடமும் தன் சொத்து மதிப்பு எவ்வளவு என்று சொல்லியது இல்லை கோமு அம்மா. கணவர் மறைவுக்கு பின் தன் சொத்துக்கள் அனைத்தையும் கட்டி காத்து வருகிறாள் கோமு அம்மா. நாளுக்கு நாள் கோமு அம்மாவின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. அருண் வருண் இருவரும் பழைய மாதிரி இப்பொழுது கோமு அம்மாவை வந்து பார்ப்பது இல்லை, பேசுவது இல்லை. மகன்கள் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை கண்டாள் கோமு அம்மா. கம்பெனிக்கும் சரிவர வருவது இல்லை என்று தகவல் கிடைத்தது கோமு அம்மாவுக்கு. எப்படியும் அம்மாவின் மறைவுக்கு பின் கம்பெனி சொத்து எல்லாம் நமக்குத்தான் அண்ணா வரப்போகிறது. நாம் நன்றாக கவனித்து கொண்டால் கோமு அம்மா சீக்கிரம் குணமடைந்து விடுவார்கள். சொத்து நம் கைக்கு வர தாமதமாகும் அண்ணா. டாக்டரை வரவழைக்காமல் மருந்து மாத்திரை தராமல் இருந்துவிட்டால் கோமு அம்மா சீக்கிரம் இறைவனடி சேர்ந்து விடுவார். சொத்தை நாம் இருவரும் பங்கிட்டு எடுத்துக் கொள்ளலாம் அண்ணா என்று அருண் வருண் இருவரும் பேசிக்கொண்டனர். இதை கோமு அம்மா கேட்டுவிட்டார். அருண் வருண் இருவரும் கம்பெனிக்கு சென்றதும் வேலைக்காரி வேலம்மா டாக்டரை வரவழைத்தாள். மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாள் வேலம்மா. கண்ணும் கருத்துமாக கோமு அம்மாவை கவனித்துக் கொண்டாள் வேலம்மா. இருந்த போதிலும் சில நாட்களிலேயே கோமதி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார். வக்கீல் வரதன் வந்தார். கோமதி அம்மாவின் உயில் படிக்கப் போகிறேன், கேளுங்கள் என்றார் வக்கீல் வரதன். என்ன சார் நீங்க படிக்க போறீங்க?
சொத்தில் சரிபாதி எங்கள் இருவருக்கும் தானே, அதைத்தானே சொல்ல போறீங்க என்று கேட்டனர் வருண் அருண் இருவரும். ஒரு நிமிஷம் இருங்க தம்பி என்ற வக்கீல் வரதன், படிக்கிறேன் கேளுங்கோ என்றார். என் மகன்கள் அருண் வருண் இருவரும் பொறுப்பில்லாமல் இருக்காங்க. கம்பெனிக்கும் சரியாக வருவதில்லை. கடைசி வரை என்னை கவனிக்கவில்லை. எனவே என் மகன்கள் அருண் வருண் இருவருக்கும் என் சொத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட தரக்கூடாது. வேண்டுமானால் என் கம்பெனியில் ஸ்டாஃபாக வேலை செய்து அதற்குரிய சம்பளம் பெற்றுக்கொள்ளட்டும். என்னை கடைசி வரை கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்ட வேலைக்காரி வேலம்மாவுக்கு என் சொத்தில் இருபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து தர வேண்டும். மீதியுள்ள ஒரு கோடி ரூபாயில் ஆதரவற்றவர்கள், வயதானவர்கள் தங்க இருப்பிடம், உண்ண உணவு, உடுக்க உடை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் என் ஆசை, என் முடிவு என்று எழுதியிருக்கிறார்கள் என்றார் வக்கீல் வரதன். வாயடைத்து நின்றனர் அருண் வருண் இருவரும். தன்னுடைய நன்னடத்தையால் ஒரே நாளில் கோடீஸ்வரி ஆகிவிட்டாள் வேலைக்காரி வேலம்மா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.